யாரையும் நம்ப மாட்டேன், உங்களை நம்புறேன், இவ்வளோ அக்யூரேட்டா சொல்றீங்க. ஆனா ஒரு விஷயம், அந்த வீடை நான் விற்க மாட்டேன், அது எங்க அப்பா உழைச்சி கட்டினது. தயவு செய்து மக்களே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த அப்பா கட்டினது, அம்மா கட்டினது, பாசமா கட்டினேன், கஷ்டப்பட்டு கட்டினேன், பார்த்து பார்த்து கட்டினேன், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. முதல்ல நான் சொல்வேன், ஒரு விஷயத்தை இழந்தால் ஒரு விஷயம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குது பிரபஞ்சம்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். இதுதான் பிரபஞ்சத்துடைய வேலைன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லின்னு இருக்கேன். ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் உள்ளதோ அது மாதிரி ஒரு பில்டிங்குக்கு உயிர் உள்ளது என்பதை நாம் சொல்கிறோம். ரத்தம், சதை, நரம்பு, நாடி எப்படி இறைவன் படைக்கப்பட்ட இந்த உடம்பு இருக்கிறதோ அதே போல் ஒரு வீடு என்பது செங்கல், மணல், ஜல்லியால் கட்டப்பட்டு உயிர் கொடுக்கப்பட்டு உயிரோட்டமாக ஒரு பில்டிங் இருக்குன்னு சொல்றப்போ வாஸ்து என்பது உயிர் உள்ள ஒரு பில்டிங். ஏன்னா இது ஒரு வருத்தத்துக்குரிய பதிவு. என்னன்னா, ஒரு பசங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக போற ஒரு வீட்டில் பெற்றோர் இருந்து கொண்டு தான் தந்தை கட்டிய வீடு நான் மாற மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாங்க. பசங்களுடைய வாழ்க்கை இன்னும் 5 வருடத்தில் அது போய் மிகப்பெரிய மேஜரான இஷ்யூல முடிய போகுது என்று கண்ணுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை நம்மால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் அது இறைவன் போட்ட கணக்கு என்று நான் சொல்கிறேன். இந்த தவறை நீங்கள் வேற யாரும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக இது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோவா நீங்க எடுத்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடம் மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர் சம்பத் சுப்பிரமணி. நாள்தோறும் புதிய புதிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. இறைவன் இந்த பூலோகத்திலே எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. ஒருத்தருக்கு டிரைவர் வேலை கொடுத்துருக்காரு, ஒருத்தருக்கு பெயிண்டர் வேலை கொடுத்துருக்காரு, ஒருத்தருக்கு ஜோதிடத்தை வேலையை கொடுத்துருக்காரு. இப்படி அவரவர் வேலையில் அவரவர் கற்றுக்கொள்ளும் அனுபவத்தை தான் அனுபவம் சொல்றோம். ஆனா அதை தாண்டி ஒரு அனுபவம் இருக்கு. உறவுகள் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம், பணம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம், பணம் கற்றுத்தரக்கூடிய அனுபவம், நண்பர்கள் கற்றுத்தரக்கூடிய அனுபவம். இப்படி இந்த 6லிருந்து 60 வரைன்னு ஒரு ரஜினி படம் பார்த்துருப்பீங்க. நான் அடிக்கடிக்கு நான் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படம் அதுதான். ஒரு மனிதன் வீழ்ச்சிக்கு பின் அவன் வாழ்க்கை எப்படியில் பயணிக்கிறான் என்பதை அந்த படம் சொல்லும். அவனுடைய அனுபவம் அதை சொல்லும். அப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை மிக வருத்தமாக ஒரு வீடியோ பதிவிடுறேன். என்ன அப்படின்னா, விதி வலியதுன்னு அடிக்கடிக்கு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்படுவோம். நிறைய இடத்துல சொல்லுவாங்க விதி வலியது, விதி வந்து மாற்ற முடியாது, தலை விதியை யாரால மாற்ற முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே நான் கண்கூட சமீபத்தில் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு வீடு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த அந்த வீட்டிலிருந்து அந்த வீட்டை விற்று விட்டால் அவர் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுவார் என்பது 100% உண்மை.
அந்த வீடை விற்றுவிட்டால் அவர் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுவார் என்பது உண்மை. அந்த வீட்டுக்கே நம்ம போல அந்த வீடை பற்றி ஒரு ஒரு சிறு குறிப்பு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனையும் சொல்லும் போது அவர் மெய் செலுத்து போகிறார். அப்ப அவர் சொல்றாரு, நான் யாரையும் நம்ப மாட்டேன், உங்களை நம்புறேன், இவ்வளவு அக்யூரேட்டா சொல்றீங்க, ஆனா ஒரு விஷயம், அந்த வீடை நான் விற்க மாட்டேன், அது எங்க அப்பா உழைச்சி கட்டினது. தயவு செய்து மக்களே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த அப்பா கட்டினது, அம்மா கட்டினது, பாசமா கட்டினேன், கஷ்டப்பட்டு கட்டினேன், பார்த்து பார்த்து கட்டினேன், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. முதல்ல நான் சொல்வேன், ஒரு விஷயத்தை இழந்தால் ஒரு விஷயம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குது பிரபஞ்சனா ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். இதுதான் பிரபஞ்சத்துடைய வேலைன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லின்னு இருக்கேன். இந்த சென்டிமெண்டா அப்பா கட்டினதுன்னா அப்பாவும் இல்லை, இருக்கிறவருடைய வாழ்க்கையும் பாதகமாயிருச்சு. பசங்களுடைய வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கணும்னு ஒரு பெற்றோர் நினைச்சா என்ன பண்ணணும்? நிறைய பேர் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவதற்கு காரணம் இந்த சென்டிமெண்டா ஒரு சில விஷயத்தை தவறு என்று தெரிந்தும் செய்யாமல் இருப்பது அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறது. நிறைய வீட்டில் நான் வாஸ்து பார்க்கும்போது இது வந்து விற்க முடியாதுங்க, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின இடங்க, தங்க ஊசி என்பதனால் நாம் கண்ணை குத்திக்க முடியுமா? சில விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்து பாருங்கள். இறைவன் ஏதோ ஒரு யார் மூலியமாகவோ யாருன்னா ஒரு நபர் மூலியமாகவோ ஒரு சில சகுன நிமித்தங்களை உங்களுக்கு காட்டுவார். வேண்டாம், இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. அதை மீறியும் நீங்கள் அங்கு இருக்கும் பொழுது அந்த உண்டான முழு பிரச்சனையை யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதை விற்க மாட்டேன்னு சொல்றவங்க தான் ஏற்றுக்கணும். ஏனென்றால் நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவிடுகிறேன். வாஸ்து என்பது இடித்து கட்டினால் ஒரு வாழ்க்கை மாறும், வீட்டை விட்டு இடம் மாறினால் வாழ்க்கை மாறுமே தவிர, நான் ராடு வச்சுட்டேன், ராடு புதைச்சிட்டேன், பர்மீடு வச்சுட்டேன், இதெல்லாம் வாழ்க்கை மாறாது. அப்படி யாரேனும் வாழ்க்கை மாறி இருந்தது, ராடு வச்சு மாறினா, பர்மீடு வச்சு மாறினா, யாருன்னா உங்க வாழ்க்கை மாறி இருந்ததுன்னா நம்ம வீடியோவில் பதிவு பண்ணுங்க. உங்க அட்ரஸுக்கு நாங்களே நேரடியாக வந்து உங்களை ஒரு வீடியோ எடுத்து அந்த ராடுக்கு நாங்களே ப்ரொமோஷன் பண்றோம். இதெல்லாம் பார்த்தாச்சு பல வருடங்களா. ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் உள்ளதோ அது மாதிரி ஒரு பில்டிங்குக்கு உயிர் உள்ளது என்பதை நாம் சொல்கிறோம். ரத்தம், சதை, நரம்பு, நாடி எப்படி இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு இருக்கிறதோ அதே போல் ஒரு வீடு என்பது செங்கல், மணல், ஜல்லியால் கட்டப்பட்டு உயிர் கொடுக்கப்பட்டு உயிரோட்டமாக ஒரு பில்டிங் இருக்குன்னு சொல்றப்போ வாஸ்து என்பது உயிர் உள்ள ஒரு பில்டிங்.
அது தவறாக நீங்கள் கட்டிவிட்டால், இல்லை தவறாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அதை சரி செய்ய வேண்டும் என்றால் அதை உடைத்து தான் சரி செய்ய வேண்டும். நிரந்தர தீர்வை தேடிதான் ஒரு மனிதன் பயணிக்கணும். டெம்பரரி தீர்வை தேடக்கூடாது. கடன் அடையணும்னா வெயிட் பண்ணி தான் அடைக்கணும். டெம்பரரியா யாரோ இன்னொரு இடத்துல கொடுக்குறான்னு வாங்கி கொடுத்தா இவங்க கொஞ்ச நாள் பிரீத்திங் டைம் கிடைக்கும், மறுபடியும் புதுசாக கொடுத்தவங்க அவங்க டைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பிரச்சனை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும். அப்போ வாஸ்து குறைபாடு இருக்கிறது, பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு விஷயம் ஒன்று, இடத்த வித்துட்டு வெளியே போங்க, இல்லைன்னா வீடை இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, அவ்வளவுதான் ஒரே கான்செப்ட். இந்த சென்டிமெண்டா ஒரு சில விஷயங்கள் நல்லா இல்லை, இந்த இடம் வேணாம்னு சொன்னாலும் அப்பா வாங்கினது, அம்மா வாங்கினது, தாத்தா எழுதி வச்சது, பூர்வீகம், சென்டிமெண்ட்டு, கஷ்டப்பட்டு கட்டின இந்த கதையெல்லாம் பேசி உங்களுடைய பசங்களுடைய வாழ்க்கையை தயவு செய்து பெற்றோர்கள் தவறான வழியில் கொண்டு போயிட வேண்டாம். எந்த வாஸ்து நிபுணராக வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டில் உலகத்துல எவ்வளவு வாஸ்து பார்க்குறவங்க இருக்காங்க. ஏதோ ஒரு வாஸ்து நிபுணர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா விட்டுருங்க, அவர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க மாறினாலும் மாறினாலும் அவருக்கு எதனா நடக்க போதா? கிடையாது. நீங்க மாறாமல் இருப்பதால் என்ன நடக்கும்? பிரச்சனை முத்தி 4th stage cancer வந்ததுக்கு அப்புறம் எப்படின்னா காப்பாத்துங்கன்னா எப்படி காப்பாற்ற முடியும்? சின்ன அறிகுறி இருக்கும்போதே சொல்றாங்கன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? செய்துவிட வேண்டும். ஏன்னா இது ஒரு வருத்தத்துக்குரிய பதிவு. என்னன்னா, ஒரு பசங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக போற ஒரு வீட்டில் பெற்றோர் இருந்து கொண்டு தான் தந்தை கட்டிய வீடு நான் மாற மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாங்க. பசங்களுடைய வாழ்க்கை இன்னும் 5 வருடத்தில் அது போய் மிகப்பெரிய மேஜரான இஷ்யூல முடிய போகுது என்று கண்ணுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை நம்மால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் அது இறைவன் போட்ட கணக்கு என்று நான் சொல்கிறேன். இந்த தவறை நீங்கள் வேற யாரும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக இது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். என்றுமே ஒரு சில விஷயத்தை இறைவன் மனிதர்கள் மூலியமாக சமிக்சை சகுனம் நிமித்தம் மூலியமாக ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கலாமா வேணாமா என்ற சுட்டி காட்டுவார். அதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து வெளியே வருவது உங்களுடைய சாதுரிய தன்மை. அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும், இறையருள் பெற்று, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த பூலோகத்திலே இறைவன் இந்த ஐம்புலன்களை நல்லா கொடுத்து, நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலை கொடுத்து, மக்களை கொடுத்து நம்மளை வந்து படைச்சு பூலோகத்துக்கு அமைச்சிருக்காரு. நிச்சயமா நம்மளுக்கு எந்த டைம்ல எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இறைவனுக்கு நல்லாவே தெரியும். அதை தாண்டி நாம் செயல் சரியாக இருந்தால் நிச்சயமா இறைவன் சரியான வழியில் நம்மளை வழிநடத்தி செல்வார் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.